ஸ்க்ரீன் ஸ்க்ரீனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. ஏன் வந்து ஆன் கேமராவில் அதை பதிவு பண்ண மாட்டேன்றீங்க?
இல்லை, கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். ஆக்சுவலாக என்னென்னா வந்து நம்ம படத்தில் வந்து டாக் யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கான பெர்மிஷன்ஸ் ப்ராப்பராக வாங்கியிருந்தோம். இந்த டாக்குக்கு பதில் இந்த டாக் யூஸ் பண்ணுவோன்ற விஷயமும் நம்ம வந்து அதுக்கும் சேர்த்து தான் பெர்மிஷன் வாங்கியிருந்தோம். எந்த டாக் யூஸ் பண்ணோமோ அதோட என்ஓசியும் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ப்ரொவைட் பண்ணிவிட்டு தயாரிப்பாளர் புது தயாரிப்பாளர் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாம் மேனுவலாக பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இமெயிலில் பண்ணிட்டு இருந்தோம். ரோடு நீங்கள் ஆன்லைன் தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, போன மண்டேவே வந்து என்ஓசி வந்துருன்ற நம்பிக்கை கொடுத்தாங்க. ஸோ அது என்ஓசி வந்தப்போ தான் இது அப்ளை பண்ணோம் நாங்கள் வச்சிருந்தோம். ஏன்னா அது கண்டிப்பாக ஒரு பாயிண்ட். அது அது இல்லாமல் நீங்கள் சென்சார் அப்ளை பண்ணீங்கன்னா அது பண்ணணும். ஸோ என்ஓசி தான் வெயிட் பண்ணோம். அது வரலன்னு செவ்வாய்க்கிழமை நம்ம அப்ளை பண்ணிட்டு சென்சார் போர்டில் சொன்னோம். அவங்க இமீடியட்டாக படம் பார்த்துட்டு அவங்க சில இடத்துல வந்து விஷுவலி எதுவுமே சேஞ்ச் பண்ணல, மியூட் மட்டும் கொடுத்துட்டு அதை கிளியர் பண்ணோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் கமிட்டி வந்து கூடுவாங்க. அப்போ கூடி வந்து அந்த அந்த மீட்டிங்கில் தான் டிசைட் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து வந்துரும்னு நம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோம். மார்னிங் பத்து மணிக்கு நானும் ப்ரொடியூசரும் சென்சார் போர்டு ஆஃபீஸ் போயிட்டோம். அங்கேருந்து அவர் பேசுகிறாரு பேசுகிறாரு இதோ இதோ மீட்டிங் இதோ மீட்டிங் இதோ மீட்டிங் சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் ஃபோனை எடுக்கல. ஒரு பன்னெண்டே முக்கால் அப்புறம் அவர் ஃபோனே அவங்க அட்டன் பண்ணவே இல்லை. ரொம்ப ஒரிட்டாக இருந்தார். சரி இருங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அங்கேயே வெயிட் பண்ணோம். திருப்பி நான் ஒரு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்பயும் சொல்கிறாங்க இல்லை இன்னும் மீட்டிங் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி மீட்டிங் நடக்கணும்னு சார் ரிலீஸ் வச்சிருக்கோம்னா அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் எப்பயோ வந்துடணும் எப்பயோ வந்துடணும் எப்போ வந்துடணும் சார் அப்படின்னும் போது இல்லை. நாலரை மணிக்கு நாலே முக்கால் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணால் இல்லை சார் மண்டே தான் வருவாங்க, மேடம் வரலன்றாங்க. அதாவது ஒரு அதிகாரி வரலன்றதுக்காக இத்தனை கோடி ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணி எடுத்த ஒரு படம் வந்து ஸ்டேக்ல இருக்குன்ற ரியலைசேஷன் இல்லை. அது பேர் பார்த்தீங்கன்னா விலங்குகள் நல வாரியம், அனிமல் வெல்ஃபேர் போர்டு. அப்போ விலங்குகளுக்கு இது காட்டுறீங்கல்ல, அப்போ வந்து அப்போ நாங்கள் நம்ம மனுஷங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க. என்ன சொன்னீங்கன்னா, அஹ், பெரிய படத்துக்கு மட்டும் பெரிய இன்ஃபுளுன்ஸ் யாராவது ஃபோன் பண்ணா உடனே கிடைக்குது.
கண்டி கண்டிப்பாக இல்லை இல்லை அதுவும் இல்லை அதுவும் இல்லை. அவங்க யாரையுமே மதிக்கிறது இல்லை. ஒரு பெரிய படத்துக்கு அவங்க யூஸ் பண்ணதுக்கு அவங்க கிட்டத்தட்ட அவங்களே வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸுக்கு, அதாவது அதெல்லாம் வந்து பேன் இண்டியன் ஃபிலிம், நான் பேர் சொல்ல விரும்பல, அல்ல அது ஃபோன் பண்ணி தான் அவர் வந்து அந்த அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃபீஸ்ல விட்டுருக்காங்க அவரை.
மினிஸ்டர் ஃபோன் பண்ணி தான்
அப்போனா இவங்க யாரு? சிபிஎஃப்சியோட இவங்க வந்து பலம் புரிந்தவங்களா அவங்க?
தயாரிப்பாளர் புது தயாரிப்பாளர், இயக்குனர் அனுபவம் வாய்ந்தவர், மீடியா மேனாவும் அனுபவம் வாய்ந்தவராச்சே, இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருக்கலாமே.
இல்ல சார், இது எல்லாமே தான் சொன்னேன், இது எல்லாமே முயற்சி தான். இப்போ இப்போ நார்ம்ஸே எப்படி இருக்குன்னா, நீங்க பெர்மிஷன் வாங்காம ஃபர்ஸ்ட் நீங்க ஷூட்டே பண்ண முடியாது. இதுவும் நீங்க பாத்தீங்க, நீங்க படம் பார்த்தீங்க, படத்துல வந்து நம்ம பெருசா என்ன இருக்கு உங்களுக்கு, அந்த டாகுன்றது வந்து ஒரு இன்டென்சிட்டிக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
கடைசி வரைக்கும் காட்டவே இல்லை சார்.
ஓகே, அந்த டாகுக்கு வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேஷன் வாங்கி ஷூட் பண்ணியிருக்கோம். ரெண்டு டாக்ன்றது எதுக்கு சூஸ் பண்ணுவோம்னா, ஒரு ஒருவேளை ஷூட்டிங் டைம்ல அந்த டாக் அவைலபிளா இல்லைனான்றதுக்கு தான் முதல்ல பெர்மிஷன் போடுறது. ஆனால் நீங்க ஷூட்டிங் அன்னைக்கு பெர்மிஷன் வாங்க முடியாது. அப்போ பயன்படுத்தாத ஒரு டாக்குக்கு முதல்ல என்ஓசி கேட்டு தான் ரிஜெக்டே பண்ணாங்க அப்ளிகேஷனை. அவங்க எந்த அளவுல தான் டாக்குமெண்டேஷனே படிக்கிறாங்க.
ஓகேவா? இன்னொன்று, நம்ம நமக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லை. இப்போ வந்து ஒவ்வொரு ரீஜனல்லையும் சிபிஎஃப்சி இருக்கு. ஏன் அப்போ வந்து இந்தியா இப்போ ஒவ்வொரு படத்துக்கும் நீங்கள் வந்து இது போர்டு போய் போட சொல்றீங்கல்ல, இந்த படத்தில் விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லைன்னா ஒவ்வொரு ரீஜனல்லையுமே நீங்கள் வந்து ஒரு சிபிஎஃப்சி ஆஃபீஸ் கீழேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு விலங்குகள் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கலாமே. ஒரு ஆஃபீஸ் வேணாம், நீங்கள் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கலாம்ல.
தமிழ்நாட்டில இருந்து இது பிரச்சனையா சார் இது?
எல்லா இப்போ ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக அதான் பிரச்சனை. ஏன்னா இவங்க அவங்க வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அவங்க என்னன்னா அப்படிதான் வேலை செய்கிறானுங்க அவங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு பெரிய படத்துக்கே என்ன இருக்குன்னா அவங்க அலை கழிச்சு வெள்ளிக்கிழமை படத்துக்கு புதன்கிழமை தான் கிளியரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, அப்போ வந்து இப்போ அனுபவம் வாங்கி தர தயாரிப்பாளர்களுக்கே இதான் பிரச்சனை. இப்போ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த விலங்குகளை வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ வேணாம், கூடுமான வரைக்கும் அங்கே என்ன ஆயிடுதுன்னா அந்த டேரக்டர்ஸ் வந்து டேரக்டர்ஸ் வந்து அந்த கிரியேட்டிவிட்டியை நம்ம கட் பண்ண வேண்டியதாக இருக்கு.